அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகர ராசி திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். இந்த வருடம் குரு பெயர்ச்சியில் எந்த குழப்பமும் இல்லை. வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். குரோதி வருட குரு பெயர்ச்சியில் எந்த குழப்பமும் இல்லை. 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி குருபகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அடுத்த ஓராண்டு காலம் மகர ராசி திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பலன் வருகிறது. நீங்கள் பணம் சம்பாதிக்க தயாராக இருங்க. சுபகாரியங்கள் செய்து கொள்ள தயாராக இருங்க. குரு பார்வை இருக்கும்போது அனைத்து சுபகாரியங்களும் நடக்கும். திருவோண நட்சத்திரத்தில் குரு பகவான் நேசம் அடைகிறார். மகர ராசிக்கு விரையாதிபதி, முயற்சி ஸ்தானாதிபதி. எந்த அளவு கடினமாக முயற்சிக்கிறீங்களோ, எந்த அளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்களோ அந்த அளவு தான் பணம் காசு பார்க்க முடியும், செல்வாக்காக வாழ முடியும், பெயர் மதிப்பு மரியாதையுடன் வாழ முடியும். குருபகவான் நல்ல நிலையில் இருந்தால் தான் அந்த யோக பாக்கியத்தை கொடுப்பார். கோச்சாரத்தில் மகர ராசிக்கு 5ஆம் வீட்டிலே கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதத்திலும், ரோகிணி நட்சத்திரம் 4 பாதத்திலும், மிருகசீரிச நட்சத்திரம் 2 பாதத்திலும் அடுத்த ஓராண்டு காலம் சஞ்சாரம் செய்வார். மகர ராசி திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. ரோகிணி அஸ்தம் திருவோணம் சந்திரபகவானுடைய நட்சத்திரம். சந்திரபகவான் வளர்பிறை தேய்பிறை இரண்டும் கலந்த நிலை. இரவுக்காரகன், தாய்க்காரகன். தினந்தோறும் ஒவ்வொரு நட்சத்திரமாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வேகமான கிரகம்.
இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் காரியங்களை வெற்றி பெற திரும்ப திரும்ப முயற்சி செய்து விடாமல் வெற்றி அடையும் வரை ஓய மாட்டார்கள். நல்ல வீடு, நிலபுல சொத்துக்கள், ஆடம்பர வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடியவர்கள். வேகமாக, கோபமாக, அவசரமாக எந்த ஒரு காரியத்தையும் முடிவெடுத்து விட்டு நான் நல்லவன், கூட இருப்பவர்கள் தான், அவங்க மேல் பழிபாவம் சொல்லிவிட்டு இவர்கள் கழட்டுக்குவாங்க. எக்காலத்திலும் ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருமணம் ஆகாதவர்களாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆனவர்களாக இருந்தாலும் சரி, ஆண்கள் பெண்களை மதிக்க வேண்டும், பெண்கள் ஆண்களை மதிக்க வேண்டும். ஆண் பெண்களை மதிக்க வேண்டும், பெண் ஆண்களை மதிக்க வேண்டும். குறை சொல்வது, அவதூறாக பேசுவது, அசிங்க அசிங்கமாக அகுமானப்படுத்துவது, இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடக்கூடாது. ஆண் பெண்களை அவதூறு பேசுவது, பெண் ஆண்களை அவதூறு பேசுவது, யாரையாவது சாபம் விடுவது உங்கள் வாழ்க்கையில் ஆணி வேறாக வேரூன்றி வளர்ந்துவிடும். இதுதான் உங்களுக்கு அடிப்படையான ஆணி வேரான பிரச்சனை. அஸ்தம் ரோகிணி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆண் பெண்களை சாபம் விடக்கூடாது, பெண்கள் ஆண்களை சாபம் விடக்கூடாது. ஒருவரை ஒருவர் குறை சொல்லாமல் இருக்க வேண்டும். நித்தமும் தினந்தோறும் உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை வருது, கஷ்டம் வருது, தீர்க்கவே முடியல அப்படின்னா ஸ்ரீ ரங்கா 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 என்று ஸ்ரீ ரங்கநாதரை வழிபட வேண்டும். ஸ்ரீ ரங்கநாதரை உச்சரிக்க வேண்டும். ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பெருமாள் வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளை தீர்க்கும். 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி குருபகவான் பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் வீட்டிற்கு செல்கிறார். காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடு. குருபகவானுடைய 9ஆம் பார்வை மகர ராசியின் மேல் விழுகிறது. குருபகவான் பார்வை விழும்போது குரு பார்க்க கோடி நன்மை. உங்கள் எண்ணம், பேச்சு, சிந்தனை மேலோங்கும். உங்களுடைய எண்ணம், பேச்சு, சிந்தனை தெளிவு பெறும். கடந்த ஒரு வருடமாக 4ஆம் வீட்டிலே சுகஸ்தானத்திலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை எல்லாமே அடிமேல் அடி, இடிமேல் அடி, எல்லாம் கஷ்டங்கள், விரயங்கள் இப்படியெல்லாம் சந்தித்திருப்பீர்கள். ஏழரை நாட்டு சனியில் குடும்பச்சனியாக, பாதச்சனியாக சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வாக்கால் பேச்சால் திருவோண நட்சத்திர அன்பர்கள் கம்முன்னு இருப்பது நல்லது. யாருக்கும் ஜாமீன் கையொப்பம் போடாதீங்க. யாருக்கும் முன்னின்று பஞ்சாயத்து பேசாதீங்க. இரண்டிலே சனி அமர்ந்தால் வாக்கிலே குளறுபடி வந்துவிடும். ஐந்தாம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து ஜென்ம ராசியை பாரி செய்யும் பொழுது உங்களுடைய அனைத்து குறைகளும் நிவர்த்தியாக போகிறது. குடும்பம் சுபிட்சமடையும். உங்களுடைய மன எண்ணம் தெளிவு பெறும். உங்கள் பேச்சு நல்ல வார்த்தைகளை பேசுவீங்க. நடக்கலை, முடியலை, முன்னேறவே முடியல, ஒருவரை ஒருவர் குறைய சொல்லி கொண்டிருந்தீர்கள். அந்த குறையெல்லாம் நீங்கும். உங்களுடைய பேச்சு நல்லதாக வரும். ஒரு மனிதனுக்கு எப்போது நல்ல பேச்சு நல்ல வார்த்தைகள் வருதோ அப்போ தான் குடும்பத்தில் செல்வம் நிலைக்கும். குருபகவான் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து நேர் ஏழாம் பார்வையால் 11வது வீட்டை பரிசுகிறார். உபஜயஸ்தானம் பலமாகிறது. எடுத்த காரியம் தொட்ட காரியம் திருவோண நட்சத்திரக்காரர்கள் வெற்றி பெறலாம். வெற்றி ஸ்தானத்தை குருபகவான் பரிசு செய்யும் பொழுது உங்களுடைய மன எண்ணங்கள், உங்களுடைய ஆசைகள் எல்லாம் வெற்றியடையும். உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழிலில் வருமானங்கள், லாபங்கள் கூடும். இரண்டாம் தார திருமண வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாம் தார திருமணம் நடக்கும். 11ஆம் இடம் மிக பலமாக இருக்கிறது. குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை மகர ராசிக்கு 9ஆம் இடம் பாக்கியம். அங்கு கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். தடைப்படுத்தி கொண்டிருந்த, தாமதப்படுத்தி கொண்டிருந்த நிலையெல்லாம் மாறும். குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை 9ஆம் வீட்டின் மேல் விழும்போது சகல பாக்கியங்கள் உண்டு. திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், நல்ல வேலை, நல்ல தொழில், இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பல திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு வரப்போகிறது. 9ஆம் வீட்டிலே கேது அமர்ந்து தடைப்படுத்தி கொண்டிருந்த விஷயங்களெல்லாம் தடையின்றி இனிமேட்டு வெற்றி பெறப்போகிறது. 9ஆம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது பெருமாள் வழிபாடு திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டிலே குருபகவான் அமரும்போது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால், வழக்கு வில்லங்கம் இருந்தால், சட்ட சிக்கல் இருந்தால் அதெல்லாம் தீரும். பூர்வீக சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் கடனை திருப்பி அடைத்துவிட்டு அந்த சொத்து பத்திரங்களை வாங்கிட்டு வரலாம். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் அகலும். தந்தை மகனுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உங்கள் பிள்ளை மகனோ மகளோ திருமண வயதில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவர்களுக்கு நல்ல வேலை, நல்ல தொழில் வாய்ப்புகள் அமையும். ஐந்தாம் வீட்டில் குருபகவான் அமர்ந்திருக்கும் பொழுது புத்திர பாக்கியம் உண்டு, திருமண பாக்கியம் உண்டு. உங்களுடைய மன எண்ணம், உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய கற்பனை உலகறியும். பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த 2024 வருடம் மே மாதம் முதல் 2025 வருடம் மே மாதம் வரை உங்களுடைய பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயரும்.
உங்களுடைய பேச்சால் மற்றவர்கள் உங்களை நாடி தேடி வருவார்கள். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கோச்சாரத்தில் 5ஆம் இடத்தில் குருபகவான் வருவது கடந்த 5 ஆண்டு காலமாக ஏற்பட்ட இழப்புகளை இந்த ஓராண்டு காலம் சமாளித்து வெற்றி பெற்று விடலாம். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேரலாம். நல்ல ஒற்றுமை, நல்ல வாய்ப்புகளை குருபகவான் கொடுக்கிறார். திருவோண நட்சத்திர அன்பர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். கோச்சாரத்திலே மகர ராசிக்கு 3ஆம் வீட்டில் ராகுபகவான் சஞ்சாரம் செய்கிறார். முயற்சி செய்யுங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலையும் செய்யக்கூடிய தொழிலும் கடினமாக உழைத்து கொண்டிருங்கள். நல்ல முன்னேற்றம். 3ஆம் வீட்டில் ராகுபகவான் அமர்ந்து பெரும் செல்வங்களை அள்ளி கொடுப்பார். ராகுபகவான் பார்வையில் குருபகவான் அமர்ந்திருக்கும் பொழுது இந்த வருடம் நல்ல வீடு கட்டலாம், நல்ல வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நிலபுல அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல முன்னேற்றம் அடையுங்கள். உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வருது, கஷ்டம் வருது, தீர்க்க முடியாத அளவுக்கு மனக்குழப்பம் அடையிறது அப்படின்னா தினந்தோறும் நித்தமும் ஸ்ரீ ரங்கா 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 என்று ஸ்ரீ ரங்கநாதர் பெயரை உச்சரியுங்கள். ஸ்ரீ ரங்கநாதரை வழிபடுங்க. திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல திருப்பங்கள் உண்டு. பெருமாள் வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.